அந்த காலச்சூழல் எப்படிப்பட்டது? இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் பதினெட்டாம் நூற்றாண்டுல அவங்க பிறந்த நேரத்துல முழுக்க முழுக்க கபர்களை வணங்குவதும் மரங்களை வணங்குவதும் சிலைகளை கூட வணங்குவதும் அல்லாஹ் அல்லாத எதனிடமும் பரக்கத்து தேடிக்கொண்டிருப்பதும் இது முழுக்க முழுக்க அரபியாவில் பரவி கடந்திருந்த நேரம். அதிலிருந்து அந்த மக்களை, முஸ்லிம்களை அல்லாஹ்வுடைய படைப்பின் நோக்கத்தை எடுத்து சொல்லி அதன் பக்கம் தூய்மையான தாவாவை, நபிமார்களின் தாவாவை உயிர்ப்பிக்கிற வேலையைத்தான் இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இந்த புத்தகத்தை கொண்டு செய்தாங்க. இந்த புத்தகம் ஒரு மன்ஹஜ் புத்தகம். மன்ஹஜ் என்று சொன்னால் வழிமுறை, மெத்தடாலஜி, தாவாவுடைய மெத்தடாலஜி. தாவா என்பது ஒரு இபாதா, ஒரு வணக்கம். அல்லாஹ் தஆலா எப்படி நபிமார்களுக்கு இந்த வணக்கத்தை செய்ய வழிகாட்டியிருந்தா அதே முறையில் தான் அந்த இபாதத்தை செய்யணும். இன்னைக்கு தாவா செய்யக்கூடிய மக்கள் பலர் இந்த வழிமுறை மன்ஹஜ், நபிமார்கள் போன வழிமுறை விட்டு எவ்வளவு தூரமா போயிட்டாங்க. எவ்வளவு பேர் அரசியலை மையப்படுத்தி தாவாவை ஆரம்பிக்கிறாங்க, அதன் அடிப்படையிலே கொண்டு போறாங்க. எவ்வளவு பேர் வேறு வேறு உலக காரியங்களை முன்வைத்து தாவாவை அமைக்கிறாங்க, அதன் அடிப்படையில் கொண்டு போறாங்க. எவ்வளவு பேர் இஸ்லாமிய தாவா செய்யறதா நம்பிக்கொண்டு அவங்க சினிமா, பாட்டு, கூத்து இந்த பல பல விஷயங்களை நாங்கள் இஸ்லாமிய முறையில செய்யறோங்கிற அடிப்படையில் தாவாவை கொண்டு போறாங்க. அது எல்லாத்துக்குமே தாவான்னு சொல்றாங்க. அது பொருத்தமாகவும் சொல்லலாம். ஏன்னு கேட்டா தாவானா அழைக்கிறது. அவங்க எந்த விஷயத்தை முன்வைத்து அழைக்கிறாங்க அந்த அடிப்படையில் அது தாவா. ஆனா அது தாவத்து இலல்லா அல்ல. அப்படின்னா என்ன? அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது அல்ல. அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது என்பது தௌஹீதின் பக்கம் அழைப்பது. அந்த தௌஹீதின் பக்கம் அழைக்க வேண்டும் என்றால் அதனுடைய வழிமுறை நபிமார்கள் எப்படி அழைத்தார்களோ அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு இபாதா, இது வணக்கம். இந்த வணக்கத்தை நம்ம விரும்புற மாதிரிலாம் செய்ய முடியாது. அப்ப தௌஹீதுடைய தாவா நபிமார்கள் செய்தது என்ன? யா கௌமி அப்துல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு. என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவனும் உங்களுக்கு இல்லை. இதுதான் ஒவ்வொரு நபியும் சொன்னது. வலகத் பஅத்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ் வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு உம்மாவிற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு ரசூலை அனுப்பினோம். அவர்கள் எல்லோரும் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வை வணங்குங்கள், ஷைத்தான்களை விட்டு தாகூத்துகளை விட்டு விலகுங்கள். இதுதான் தாவா. இப்ப இதுதான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற தாவா. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற தாவா. இதுல ரெண்டு அம்சங்கள் இருக்க வேண்டும். ஒன்று நிராகரிக்க வேண்டியவை, அந்நஃபி, மறுக்கப்பட வேண்டியவை. என்னென்ன வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்குதோ அத்தனை மறுக்கணும், அத்தனைக்கு எதிராக பேசணும். இன்னொன்னு இஸ்பாத், உறுதிப்படுத்தணும். அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்திற்குரியவன் என்பதை தெள்ள தெளிவா ஆணித்தரமா உறுதிப்படுத்தணும். இதை யாரு செய்யறாங்களோ அவங்க தான் தாவத்து இலல்லா, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற தாவா செய்கிறவர்கள்.
இதுதான் நபிமார்கள் செய்த தாவா. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபி, கடைசி நபி செய்த தாவா. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட நேரத்துல இந்த பூமி என்ன நிலையில் இருந்ததோ, மக்கா அல்லாஹ்வுக்கு பிடித்த பூமியா இருக்கக்கூடிய அந்த ஊர் என்ன நிலையில் இருந்ததோ அதே நிலைக்கு திரும்ப ஒரு பழைய நிலைக்கு போன ஒரு ஜாஹிலியா காலத்துக்கு இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா தாவாவை தொடங்கும் போது அந்த பூமி இருந்துச்சு. எது? அரபிய பூமி. அவங்க வாழ்ந்து கொண்டிருந்த நஜ்து பூமி. நஜ்து என்றால் இப்போது இருக்கக்கூடிய ரியாத் இந்த மாதிரியான பகுதி. ஏன்னா இமாம் முஹம்மது அப்துல் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா பிறந்து ரியாதுக்கு பக்கத்தில் ஊர்ல ஒரு உழைனாங்கிற ஊர்ல. அந்த பகுதி அவ்வளவு மோசமா இருந்துச்சு. ரசூலுல்லாவுடைய காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படி எவ்வளவு கபறுகள், எத்தனை தர்காக்கள், எத்தனை மரங்கள் தவாப் செய்யப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, எவ்வளவு கும்பாக்கள், தர்காக்களுடைய கும்பாக்கள் கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு மோசமான ஷிர்க் மலிஞ்சு கிடந்தது. அந்த நேரத்துல இமாம் முஹம்மது அப்துல் தாவா, ரசூலுல்லாவுடைய தாவா எப்படி இருந்தா அவ்வளவு துல்லியமா இருந்துச்சு. அதுதான் நபிமார்கள் செய்த தாவா இல்லையா? அதே முறையில இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் தொடங்கினாங்க. அப்ப அவங்க வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இல்லா லியஅபுதூன், மத்த அத்தனை மறுத்துட்டு வணங்குவதற்காகத்தான், மத்ததை வணங்க கூடாது, இதை வச்சுதான் தாவா. இதன் பக்கம் ஒருங்கிணைச்சு மக்களுக்கு எதிராக அத்தனை மக்களும் யாரெல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து மற்றதை வணங்கி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கு எதிராக நிக்கிறாங்க. அந்த இடத்துல தௌஹீதை முன்வைக்கிறாங்க. எப்படி ரசூலுல்லாஹ் குறைஷி முஷ்ரிக்களுக்கு எதிராக நின்றாங்களோ அது போல முஸ்லிம்களாக தங்களை நம்பிக்கொண்டிருந்த மக்கள் அதே பழைய நிலைக்கு ஜாகிலியா காலத்தில் இருந்த நேரத்துல அவங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. அப்போ வந்து தாவாவுடைய மன்ஹஜை வேற வேற மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி, ஒரு தெளிவற்ற தாவாவை இது பண்ணி ஃபோக்கஸ் இல்லாம, இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒவ்வொன்றிலும் டைவர்ஷன், அவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்காது, டைவர்ஷன். தாவாவை நோக்கமா வச்சு அவங்க எல்லாத்துலையும் களத்துல ஒவ்வொன்று இது தாவாவுக்காக தான், ஒரு கட்சி தொடர்ந்து தாவாவுக்காக தான், ஒரு தேர்தல் தாவாவுக்காக தான், அது இது அது அதுன்னு சொல்லிட்டு ஃபோக்கஸை திருப்பி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால அவங்களுடைய இலக்கை அவங்க அடையவே மாட்டாங்க. ஏன்னுட்டா அவங்களுடைய இலக்கு எடுத்துக்கொண்டது அவங்கள வேற எது எதிலோ ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதே தவிர ஒரு காலம் அவங்க இந்த மன்ஹஜ்ல இல்லை. ஆகவே அவங்க எடுத்துக்கொண்ட மன்ஹஜ் இந்த நபியுடைய மன்ஹஜ்ல இல்லை. முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அந்த நபியுடைய மன்ஹஜ்ல இருந்தாங்க.